அம்பலத்திலே பார்த்தால் படிகலிங்கத்திற்கு ஆறு காலமும் அன்னத்தில் அபிஷேகம். அந்த அன்னத்தை அடியார்களுக்கு வாரி வழங்குகிறார்கள். ஆகா, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அல்லவோ என்கிறார். அண்ணாந்து பார்த்தால் அவருக்கு கூரையாக வேய்ந்திருக்கிறது பொன் பொன் கூரை. பொன் அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். பொன்னம்பாலிக்கும் மேலுமிப்பூமிசை. என்னுடைய அன்பினால் இந்த அரிய தில்லை கூத்த பெருமானை நான் ஆலிங்கனம் செய்து அரவணைக்கிறதுக்கு என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் இந்த பிறவி வேணுமே, இந்த பிறவி போதுமோ, இன்னும் பல பிறவி எடுக்க வேண்டுமே என பாடுகிறார் அந்த அப்பர் பாடிய அன்னம்பாலிக்கும்.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை. என்னம்பாலிக்கு மாற கண்டின்புற இன்னம்பாலிக்கு மோயிப்பிறவியே. இன்னம்பாலிக்கு மோயிப்பிறவியே.
அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே.
அரும்பு அற்றப்பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பு அற்றப்பட தூவி தொழுமினோம். அரும்பு அற்றப்பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பு அற்றப்பட தூவி தொழுமினோ. கரும்பு அற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே.
அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே.
அரிச்சுற்ற வினையால் அடற்புண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தார் என்று அய.